ரஹ்மான் ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் வாசிக். இதனுடைய பொருள் தாராள தன்மையுடையவன். அதாவது நாம் செய்யும் வாணிபம் அல்லது வியாபாரம் ஆகியவை செழிக்க வேண்டும் என நினைத்தால் அல் வாசிக் என்பதனை 548 தடவை நாம் ஓதி வர வேண்டும். கடை திறக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று கூறிய பிறகு இந்த அல்லாஹ்வின் திருநாமத்தை நாம் 548 தடவை ஓதி வர வேண்டும். அதேபோல் இரணம் பெருக வேண்டும் என நியத்து செய்து கொண்டு நாம் இதனை ஓதி வரலாம். அதற்கு எண்ணிக்கை அளவு குறிப்பிடப்படவில்லை. அறிவு பெருகவும் மதிப்பு அதிகமாகவும் நாம் இதனை அதிகமாக ஓதி வரலாம். அறிவு விசாலமடைவதோடு மதிப்பு அதிகப்படுவதோடு வியாபாரிகள் அவசியம் ஓதி வர வேண்டிய இஸ்மாகும் இது. அதாவது பயனற்று போன பொருட்களால் கூட பயன்பெற முடியும். ஒருவனிடம் பயனற்ற பொருட்கள் ஏதேனும் இருப்பின் இதனை அதிகமாக ஓதி வந்தால் அதனால் அவனுக்கு பயன் ஏற்பட இறைவன் வழிவகுப்பான். அதாவது உடல் மிகவும் மெலிந்து இருப்பவர்கள் பருமனாக வேண்டும் என நினைத்தால் மெலிந்த தன்மையுடையவர்கள் தம் உடல் பருமனாக மேற்கண்டவாறு ஓதி வர வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு 7 தடவை விகிதம், ஒரு நேர தொழுகைக்கு பிறகு 7 தடவை வீதம் 5 நேர தொழுகையிலும் நாம் ஓதி நம் உடலில் தடவி கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்து வந்தால் உடல் பருமன் ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.